நடிகர் விஜய் கட்சியின் பெயர் அறிவிப்பு பழநியில் பட்டாசு வெடித்து கொண்டாடிய ரசிகர்கள். நடிகர் விஜயின் கட்சியின் பெயராக தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயர் அறிவிக்கப்பட்டதால் பழனியில் விஜய ரசிகர் மன்றத்தின் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வேட்டி சேலை வழங்கியும் கொண்டாட்டம். தமிழகத்தில் நடிகர் விஜயின் மக்கள் இயக்கம் சார்பில் பல்வேறு மக்கள் சேவை பணிகள் செயல்பட்டு வந்தது. இதனால் அவர் கட்சி தொடங்க முடிவெடுத்திருப்பதாக அவ்வப்போது செய்திகள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் இன்று விஜய் தனது கட்சி பெயரை அறிவிப்பார் என காலை முதல் பரபரப்பான செய்திகள் வெளியாகி வந்தன. தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் என தனது கட்சி பெயரை அதிரடியாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து விஜயின் ரசிகர்கள் தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி பழனியில் விஜய் ரசிகர்கள் பஸ் நிலைய ரவுண்டானா பகுதியில் பட்டாசு வெடித்து மக்களுக்கு இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலைகளை வழங்கி தனது முதற்கட்ட பணியை தொடங்கினார்.
என்ன கும்மியெல்லாம் கொடுக்காதீங்க. நீ அதுக்கு வேண்டாம்.
கொடுங்க கொடுங்க. தம்பி, பிளக்ஸ் காட்டுங்க.
ஏ பிளக்ஸ் காட்டு.
தம்பி.